ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, navarathiriயின் போது அகண்ட தீபம் ஏற்றுவதற்கான காரணங்கள் நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். ஆல்ரெடி அகண்ட தீபம் நம்ம எப்படி ஏற்றணும் என்ற வீடியோ நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. அகண்ட தீபத்தை நம்ம எப்படி ஏற்றணும், அகண்ட தீபம் ஏற்றி வழிபடுவதற்கான விதிமுறைகள் என்ன, அகண்ட தீபம் ஏற்றி வழிபட்டால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், அகண்ட தீபத்தின் சிறப்புகள் என்ன, அகண்ட தீபம் பற்றி இதுவரை தெரியாதவர்கள் இனி இந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து அம்பிகையின் அருள் முழுமையாக பெறலாம். navarathiriனாலே நமக்கு எல்லோருக்கும் நினைவுக்கு வரும் மண் பொம்மைகள் தான். மண் பொம்மைகளை அடுக்கி கொலு வைப்பது தான் நம்ம ஃபர்ஸ்ட் நினைவுக்கு வரும். ஆனால் கொலு அனைவரின் வீடுகளில் வைப்பது கிடையாது. கொலு வைக்க முடியாதவர்கள், கொலு வைக்கும் வழக்கம் இல்லாதவர்கள், அதே சமயம் navarathiri வழிபாட்டினை மேற்கொள்ள நினைப்பவர்கள் வீட்டில் கலசம் வைத்தும் அல்லது அகண்ட தீபம் ஏற்றியும் அம்பிகையை ஆவாகனம் செய்து வழிபாடு செய்வாங்க. ஆனால் அகண்ட தீபம் எதற்காக ஏற்றுகிறார்கள் என்பது பலருக்கும் தெரியாது. அகண்ட தீபம் என்பது ஒரு அகலமான மண் விளக்குல அந்த மண் விளக்கு நிறைய நல்லெண்ணெய் அல்லது நெய், உங்களால் என்ன ஊற்ற முடியுமோ அதை ஊற்றி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து navarathiriயில் 9 நாட்களும் இரவு பகலாக தொடர்ந்து அதை எரிய வைக்க வேண்டும். தீபம் அணையாமல் பார்த்துக்கணும். இந்த தீபத்தின் சுடரில் அம்மன் இருப்பதாக பாவித்து தினமும் navarathiri வழிபாட்டினை செய்ய வேண்டும். இந்த அகண்ட தீபம் என்பது பக்தியின் அடையாளமாகும். இது வாழ்க்கையிலும் வீட்டிலும் இருக்கும் இருளை, துன்பங்களை போக்கக்கூடியதாகும். 9 நாட்களும் அகண்ட தீபம் வீட்டில் எரிவதால் அதிர்ஷ்டமும் செல்வ வளமும் சேரும். துர்க்கை அம்மனின் அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். இன்னொன்று கலசம் அமைப்பது போலவே அகண்ட தீபம் ஏற்றுவது நல்ல நேரம் பார்த்து தான் ஏற்றணும். 9 நாட்களும் அகண்ட தீபம் வைத்து ஏற்றுவது மிகவும் சிறப்பு. அப்படி 9 நாளும் நம்மளால வைக்க முடியல அப்படின்றவங்க கடைசி 3 நாட்கள் வைக்கலாம், அல்லது கடைசி 5 நாட்கள் கூட இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அகண்ட தீபம் ஏற்றுவதற்கு சில விதிமுறைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் துர்க்கையை வீட்டில் navarathiri காலத்தில் எழுந்தருள செய்யணும். அதாவது நல்லெண்ணெய் அல்லது நெய் ஆகியவற்றை மட்டுமே பயன்படுத்தி இந்த அகண்ட தீபத்தை ஏற்றணும். ஒருவேளை நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றினால் வீட்டில் உள்ள அம்மன் படத்திற்கு வலதுபுறம் வைக்க வேண்டும். ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டுல பச்சரிசியை பரப்பி அதன் மீது தான் இந்த விளக்கை நம்ம ஏற்றணும். விளக்கு வடக்கு அல்லது கிழக்கு மற்றும் மேற்கு ஆகிய திசைகளை நோக்கி மட்டும்தான் இந்த அகண்ட தீபத்தை ஏற்றணும். ஒருபோதும் தெற்குல வைக்கக்கூடாது. navarathiri நிறைவடையும் வரையில் இந்த அகண்ட தீபம் எரிய வேண்டும்.
அதற்கு ஏற்றாற் போல தேவையான அளவு எண்ணெய் அல்லது நெய் ஊற்றி நீங்க இதை தீபத்தை எரிய வைக்கணும். விளக்கிற்கு பயன்படுத்திய திரி எரிந்து முடிந்து விட்டால் அதற்கு அருகிலேயே மற்றொரு திரியை வைத்து விளக்கை ஏற்றிவிட்டு அதற்கு பிறகு ஏற்கனவே எரிந்து முடிந்த திரியை உட்புறமாக இழுத்து குளிர வைத்து பிறகு வெளியே எடுக்க வேண்டும். விளக்க இரவு நேரங்கள்ல சிறியதாக சுடர்விடும்படி எரிய விட்டால் கூட போதும். ஒருவேளை விளக்கு தெரியாம காற்றுல அணைந்து விட்டால் என்ன செய்வீங்க? அதற்காக கவலைப்பட்டு ஐயோ அபசகுணமாக நினைக்க வேண்டாம். அம்பிகையை மனதார வேண்டிக் கொண்டு மீண்டும் அந்த விளக்கை ஏற்றலாம். navarathiri யின் 9 நாட்களும் நிறைவடைந்த பிறகு எரியும் அந்த தீபத்தை வாயால் ஊதி அணைக்கக்கூடாது. அதை பூ வைத்து அல்லது உட்புறமாக இழுத்துவிட்டு தான் குளிர வைக்க வேண்டும். வீட்டில் உள்ள அம்மன் படத்திற்கு முன்பாக navarathiri காலத்தில் அகண்ட தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவதால் மகிழ்ச்சியான ஒளிமயமான வாழ்க்கை கிடைக்கும். அகண்ட தீபம் ஏற்றி navarathiri யின் அனைத்து நாட்களும் வழிபாடு செய்பவர்களுக்கு துர்கா தேவியின் அருள் பரிபூரணமாக முழுமையாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அவர்களின் வாழ்க்கையின் உள்ள துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. இந்த அகண்ட தீபம் ஏற்றி வைத்து வழிபடும் பொழுது அம்பிகையிடம் நாம் முன்வைக்கும் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். வீட்டில் இருக்கும் தீய சக்திகள், பிரச்சனைகள், தடைகள், பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள் என அனைத்து பிரச்சனைகள் விலகி நம்முடைய வாழ்க்கை சுபிட்சமாக மாறும். மீண்டும் சொல்றேன், நான் ஆல்ரெடி அகண்ட தீபம் navarathiri நேரத்துல நம்ம எப்படி வீட்டில் வச்சு விளக்கு ஏற்றணும்ன்றது செய்முறையோடு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.